மன்னிப்பின் மகிமை, the glory of forgiveness. வேதவசனம், bibleverse. நீங்கள் மனுஷருடைய தப்பிதங்களை அவர்களுக்கு மன்னிக்காவிட்டால் உங்கள் பிதாவும் உங்கள் தப்பிதங்களை உங்களுக்கு மன்னிக்க மாட்டார். மத்தேயு ஆறு புள்ளி ஒன்று ஐந்து. அன்பானவர்களே, மன்னிப்பு என்பது கிறிஸ்தவ வாழ்க்கையின் அடித்தளம். நாம் எல்லோரும் தவறு செய்கிறோம், மேலும் நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும் என்று தேவனிடம் கேட்கிறோம். ஆனால் நம்முடைய மன்னிப்பு எதனுடன் பிணைக்கப்பட்டுள்ளது என்பதை இயேசு கிறிஸ்து தெளிவாக கற்பித்தார். நாம் மற்றவர்களை மன்னிப்பது. ஒன்று. தேவனின் அளவுகோல், காட்ஸ் ஸ்டாண்டர்ட். நாம் மற்றவர்களை மன்னிக்காத போது நாம் தேவனுடைய மன்னிப்பை அடைப்பவர்களாக இருக்கிறோம். ஒருமுறை பேதுரு இயேசுவிடம், நான் எத்தனை முறை என் சகோதரனை மன்னிக்க வேண்டும்? ஏழு முறையா என்று கேட்டார். அதற்கு இயேசு, ஏழு எழுபது மடங்கு என்று பதிலளித்தார். இதன் பொருள், நாம் எண்ணில்லாமல் எப்போதும் மன்னிக்க வேண்டும். இரண்டு. மன்னிக்காத சுமை, the burden of unforgiveness. மன்னிக்காமல் இருப்பது ஒரு பெரிய சுமை. அது உங்கள் இருதயத்தில் கோபத்தையும் கசப்பையும் காயத்தையும் சேர்த்து வைக்கிறது. மன்னிக்காதவர்கள் சிறைச்சாலையில் தங்களைத் தாங்களே பூட்டிக் கொள்பவர்களைப் போன்றவர்கள். நீங்கள் மற்றவரை மன்னிக்கும்போது நீங்கள் அவர்களுக்காக அல்ல, உங்களுக்காகவே விடுதலை பெறுகிறீர்கள். தேவன் நம்மை மன்னித்தது போல நாமும் மற்றவர்களை மன்னிக்கும்போது அந்த கசப்பு நீங்கி தேவனுடைய சமாதானம் நம்மை நிரப்புகிறது. மூன்று. விடுதலைக்கு வழி, the path to freedom. மன்னிப்பு என்பது ஒரு உணர்வு அல்ல, அது ஒரு முடிவு. காயப்படுத்தப்பட்டாலும் நான் இயேசுவின் அன்பினால் மன்னிக்கிறேன் என்று சொல்லும்போது தேவன் உங்களுக்கு அந்த பலத்தை கொடுக்கிறார். முடிவுரை, கன்க்ளூஷன். தேவன் நம்மை நிபந்தனையின்றி மன்னித்தது போல நாமும் இன்று நம்மை காயப்படுத்தியவர்களை மன்னிப்போம். மன்னிப்பே உண்மையான ஆசீர்வாதத்தின் திறவுகோல்.